ஜோதிட ஆசிரியர் நம்மளுடைய திருப்பூர் சகோதரிகளோட குழுவில் கைரேகையை பற்றி எடுத்து நம்முடைய ஆசிரியர் ஜோதிட இளவரசி சிவகாசி பட்டாசு அப்படின்னு நிறையா வரிசையில் சொல்லிட்டே போகலாம். திருமதி ராஜலட்சுமி அவர்கள் பல்லடத்துலேருந்து வந்து நம்ம சகோதரி மிகச் சிறப்பாக கிரகங்களும் உறவுகளும் அப்படிங்கிற தலைப்புல பேச வராங்க. வாங்க சகோதரி, வந்து சிவகாசி மாதிரி பட்டாசு போல வெட்டிங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். மாதா, பிதா, குரு, குலதெய்வம் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது எனக்கு இந்த பேசுறதுக்கான வாய்ப்பினை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் நிறுவனர் ஈஸ்வரி ராஜ் அவருக்கும் அவங்களுடைய சகோதரி கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சார் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கி இருக்கிறாரு சுந்தராஜ் பெருமாள் சார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒரு குண நலன்களை கற்றுக்கலாம். சார்கிட்ட வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டது பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து கற்றுருக்கேன். எனக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பொறுமை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் கற்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு தாழ்மை ஒரு அமைப்பா இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல மனிதர் ஒரு பொறுமை காத்து ஒரு விஷயத்துக்கு ஒரு தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஏற்ப நடந்துக்கிற ஒரு பக்குவம் அப்படிங்கிறது, மற்றவங்களை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஒரு ஆசிரியருக்குரிய ஒரு விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயாவிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் பெருமையா சொல்லிக்கிறேங்க சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கௌரவ அழைப்பாளர்னு சொல்லக்கூடிய குருநகராஜ் சார். ஆக்சுவலாக சாரை பார்க்கணும், இன்னைக்கு மீட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன். சில வேலைப்பளு காரணமாக லேட்டாக வர வேண்டியதாயிடுச்சு. அவருக்கு முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனதார அவருடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு இந்த டைம்ல வந்து அவரை பற்றி நான் சில விஷயங்களை பேசியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிட ஃபீல்டில் வந்து நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டியிருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம ஜோதிடர் ஜோசியம் மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிறத வச்சு மட்டும் நம்ம சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணணும் நினைக்கணும். நிறைய விஷயங்களை கத்துக்கணும். அதுல வந்து தாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே நாங்க வந்து இவர்கிட்ட நாங்க கத்துக்கிட்டோம். ஆக்சுவலா தாந்திரிக குருநாதர் அப்படிங்கிற ஒரு குருநாகராஜ் சார் எங்களுக்கு.
அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம். எப்படி வந்து ஒரு ஜாதகருக்கு நிறைய பரிகாரங்கள் என்ன பண்ணுனா அவங்க ரெமிடிஸ் கொடுத்து ரெடி பண்ண முடியும், அதுதானே இப்போ முக்கியம். எல்லாமே நம்ம சொல்லிடுறோம், எல்லாமே இந்த 12 கட்டத்துல தான் இருக்கு, 9 நவகிரகங்கள்கிட்ட தான் இருக்கு. அதை பார்த்து நம்ம சொல்றோம். இப்ப பேட் டைம் போயிட்டு இருக்கு, அதை எப்படி ரெடி பண்றது, ரெமிடிஸ் தானே இப்ப தேவை நம்மளுக்கு. இப்போ டாக்டர்கிட்ட போனாலும் கூட காய்ச்சலுக்காக போனோம் அப்படின்னா அதற்கான இன்ஜெக்ஷன், அதுக்கான மெடிசன் நம்மளுக்கு தேவைப்படுது. அது தெரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லா ஜோசியத்தையும் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ரெமிடிஸ் அவங்க எடுத்திருப்பாங்க. எண்கணிதம் எடுப்பாங்க, வாஸ்து முறையில எல்லாமே ரெமிடிஸா தான் நம்ம பாக்குறோம், எடுப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தாந்திரிகம். அது மாந்திரிகத்துக்கும் தாந்திரிகத்துக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கு. அது மக்களிடையே நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கு. அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு கௌரவமான ஒரு முறையில பாத்தீங்கன்னா தாந்திரிகத்துல நிறைய நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா சாரோடைய சொல்லி கொடுத்த ஒரு விதிமுறைகள்ல நான் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து சக்சஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். அவரை நேர்ல பார்த்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் ரொம்ப ஆர்வத்தோட இருந்தது. இன்னைக்கு நிறைய வேலைப்பளுகள், முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு 2 பேத்துக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசினதுனால வர வேண்டியதா இருக்கா. அவ்வளோ வந்து வேலைப்பளுகள் வந்துட்டு நிறைய இருக்கு. சரி பரவாயில்ல, அது நம்மளுடைய பர்சனல். இப்போ சார் சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10-15 வருடங்களாக எங்க வீட்டுல வந்துட்டு வரலட்சுமி நோன்பு வந்து சாமி வச்சு செஞ்சுட்டு இருக்கேன். நான் இப்போ இந்த வருடம் வந்துட்டு கவிதா மேடம், ஈஸ்வரி மேடம்லாம் கூட வந்திருந்தாங்க. இதை நான் ஏன் வந்து சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே செய்யறாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த என்னுடைய குருநாதர் வழிகாட்டுதலின் பேரில் நான் நன்மையான விஷயங்களா மாத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முன்னாடி கலசம் வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தது. சாரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவர்கிட்ட படிச்சதுக்கு அப்புறம் கலசம் வைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வேற மாதிரி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கலசத்துல அவர் என்னென்ன விஷயங்கள் நவகிரகத்திற்குரிய விஷயங்கள் அத்தனையும் வந்துட்டு அதுல இன்க்ளூட் பண்ணிட்டு, அதாவது அதுல பாத்தீங்கன்னா வாசனை திரவியங்கள், மலர்கள், எல்லாத்துக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் மலர்கள் இருக்கு, 9 கிரகங்களுக்கும் மலர்கள் இருக்கு. அந்த மலர்களை சேர்த்து அதற்கான வெட்டி வேராக இருக்கட்டும், அடுத்தது பாத்தீங்கன்னா பற்பூரம் மாதிரி கேரோட ஆதிக்கம் நிறைஞ்சது, இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வெட்டி வேர் அப்படிங்கிறத எடுத்து இந்த மாதிரி நிறைய வாசனை திரவியங்கள் எனக்கு லைனா வந்து அவரு சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த அந்த எப்படி வந்து பாத்தீங்கன்னா நான் 27 மூலிகைக்கு மேற்பட்ட விஷயங்களை தான் அந்த தீர்த்தத்துல வந்து இன்க்ளூட் வந்து பண்ணுவேன். அதை பண்ணி அதை ஒரு மெனக்கிட்ட நான் வந்து அதை நான் வந்து செஞ்சு அது யாரு வந்து வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் குருநாகராஜ் சாரி தான் வந்து அதுக்கு வந்து பெரிய வழிகாட்டுதல்.
செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து லைனா பாட்டில்ஸ் வந்துரும். அந்த தீர்த்த கலசம் வந்துட்டு நான் எடுக்கும் பொழுது லைனா பாட்டில்ஸ் வந்துரும். அது எந்தெந்த ஊருக்கு போகும்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்கூடா பார்த்தது. இது வந்து அனுபவ ரீதியாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அந்த தீர்த்தத்துல குளிச்சோம் அப்படின்னா, ஏன்னா அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம ஆவாகனம் பண்றோம். 27 நட்சத்திரத்துக்குரிய மூலிகை பொருட்களை போட்டு ஆவாகனம் பண்ணி நம்மளுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் அழைத்து ஆவாகனம் பண்ணி அப்புறம் வந்து முறைப்படி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த தீர்த்தத்தை வாங்கி அவங்க பண்ணும் பொழுது கண்டிப்பான முறையில அவங்க வந்து ஒரு என்ன பண்றாங்க, ஒரு ஒரு அவங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் கண்கூடமா கூட பார்த்துட்டு இருக்கேன். அனுபவ ரீதியா அவங்க எல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க வந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. திருமண தோஷம், நாரதோஷம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்தது பாக்கியம் இல்லை அப்படின்னா அதற்கான ஒரு விஷயங்களுக்காக இருக்கட்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா மைண்ட் டிப்ரெஷன். இப்ப மேடம் வந்துட்டு சொன்ன மலர்விழி மேடம் பேசினாங்க, மலர் மருத்துவத்திற்காக மைண்ட் டிப்ரெஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறதுக்காக பேசியிருந்தாங்க. ஆக்சுவலா அந்த தீர்த்தத்துல நீங்க அந்த டிப்ரெஷன் வந்துட்டு அவ்வளோ ரெமிடிஸ் ஆகும், அந்த புனித தன்மையா இருக்கும் அந்த அளவுக்கு. அதை வந்துட்டு நான் ரொம்ப குறைந்த அளவுலதான் இருந்துச்சு, ஒரு ரெண்டே ரெண்டு பாட்டில்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா இந்த வருடம் அதை வைத்திருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வரையிலுமே இருக்கும், கெடவே கெடாது. ஒரு புழு ஒரு பூச்சி எதுவுமே பிடிக்காது. ஏன்னா அவர் கத்து கொடுத்த விஷயம் இந்த தீர்த்தத்துல எந்தெந்த ஊர்ல இருக்கக்கூடிய கடல் வாட்டர் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. ஏன்னா நான் 27 மூலிகைகள் தான் சொல்லியிருக்கேன், அது 100க்கு மேற்பட்டது கூட இருக்கலாம், அது கணக்கே கிடையாது. ஏன்னா நான் எங்க போனாலும் அங்கேருந்து வந்துட்டு தீர்த்தம் எடுத்து வரேன் அப்படின்னா அது வந்து இவருடைய முறை பிரகாரம் தான். தீர்த்தம் எடுத்துட்டு வந்து என்னுடைய வீட்டுல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன்ல வந்து தீர்த்தம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தீர்த்தம் எடுக்க போக முடியலன்னா எங்க வீட்டுக்கு வருவாங்க. தீர்த்தம் வாங்கிட்டு போறதுக்காக வந்து கோவிலுக்கே வந்து அபிஷேகத்துக்கு வந்து எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் வந்து எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த எந்த ராமேஸ்வரமா இருக்கட்டும், காசி தீர்த்தமா இருக்கட்டும், மற்ற எல்லா கோயில்களோட அரிய வகை தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போகர் சித்தர் வந்துட்டு அந்த நவபாசனம் சிலை செய்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தீர்த்தம் கூட நாங்க எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிட்டு புனித யாத்திரை போகும் பொழுது கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதை மக்களுக்கு வந்துட்டு இதுல வந்து எந்த காஸ்டிங் கிடையாது. ஆனா நாம நல்லா இருக்கிறோம், நாமளால பிறர் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். அந்த அன்னைக்கு சுமங்கலி பூஜை பண்ணும் பொழுது நிறைய பேத்துக்கு வந்துட்டு எல்லா விஷயங்களும் நம்மளுடைய மனப்பூர்வம் என்ன நமக்கு கிடைக்குது, நம்ம கையில என்ன இருக்கு, ஒரு பூ ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு பழம், ஒரு தேங்காய், இந்த மாதிரி சுப விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தானமா கொடுத்து இதுவும் கொடுக்கும் பொழுது இன்னும் நம்மளுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னும் நல்ல மேன்மேலும் கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்காது இல்லையா? சில பேர்த்துக்கு தான் சில விஷயங்கள் கிடைக்கும். அது மனப்பூர்வமா நம்ம செய்யும் பொழுது அதற்கான கிரெடிட் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதை வந்துட்டு நான் சார் சொல்லி கொடுத்த ஒரு விஷயங்கள் தான். அதுக்கு முன்னாடி பெருசா வந்துட்டு நான் வந்து செஞ்சிருக்கேன், சாமி கும்பிட்டு நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த முறைகளை பயன்படுத்தினதில்ல. இதனால எனக்கு வந்து எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கத்து கொடுத்தவங்களுக்கு அதுல இருந்து 90% போகும் அப்படிங்கிறதுனால நகருக்கு இதுல இருந்து பெரிய கிரெடிட்டே போகும். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பான முறையில குழந்தை பிறக்கும் இந்த தீர்த்தம் ஊத்தி குளிக்கும் பொழுது. அதுவும் திருமணம் நடக்காம எவ்வளவு பேர் திருமணம் நடக்காம இருக்கிறாங்க, வந்து வாங்கிட்டு போவாங்க, ஊத்தி குளிப்பாங்க, திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதே போல அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டு அவங்க கிரெடிட் என்ன பண்ணிட்டீங்கன்னா, நான் வந்து கேட்கறது இல்லை. ஆனா அவங்களா ஒரு மனசார வந்து நாங்க சாமிக்கு செய்யறோம், நான் வந்து ஆக்சுவலா வாங்க மாட்டேன், நாங்க உனக்கு செய்யல, நாங்க சாமிக்கு செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து புடவை, நிறைய வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கொண்டு வந்து சாமிக்கு வந்து சாத்துவாங்க. இது வந்து கோவில்ல செய்ய முறைகள் இல்லைங்களா? கோவில்ல வந்து வேண்டி வைக்கிறோம், நிறைவேறிச்சுன்னா மறுபடியும் போய் செய்யறோம். அதை வந்துட்டு எங்க வீட்டுல வந்து செய்வாங்க. அவங்க வந்து மனசார வேண்டிட்டு போவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பொண்ணு வந்துட்டு 15 வயசுக்கு மேலேயாயி பெரிய பொண்ணு ஆகாம இருந்திருக்காங்க, ருது ஆகாம இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கூட இது கொடுக்கும் பொழுது அது நிவர்த்தி ஆகி நெக்ஸ்ட் ருதுவாயிட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. இது இத்தனைக்கும் சொல்லும் பொழுது அவங்க வந்து முஸ்லீம் கேட்டகரி. எங்க வீட்டுல எந்த இதுவுமே பேதமே கிடையாது. யார் வேணாலும் வந்து சாமி கும்பிடுவாங்க, யார் வேணாலும் வந்து பிரசாதம் வாங்கிட்டு போவாங்க. அந்த இதுல எங்க இதுல வந்து எந்த பேதமுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நானே வந்து கொஞ்சம் லேட் பண்ணா கூட எப்ப அந்த ஆடி மாசம் வந்துருச்சுனாலே ஊர்ல இருக்க அத்தனை பேரும் கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க, எப்ப சாமி கும்பிடுவீங்க, எப்ப சாமி கும்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. இந்த கிரெடிட் எல்லாமே எனக்கு நான் வந்து எனக்கு கத்துக் கொடுத்த குருநாகராஜ் சாருக்கு அவருடைய பாதங்களுக்கு தான் நான் வந்து சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் பெருமையாவே எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து மன மகிழ்ச்சியோட சொல்றேன். சரி, இன்னைக்கு எனக்கு கொடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கிரகங்களும் காரக உறவுகளும். ரொம்ப சிம்பிளான தலைப்பு தான். ஆனா நிறைய விஷயங்கள் வந்து இதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ண வேண்டியதா இருக்கு. 9 கிரகங்களுக்குள்ளதான் எல்லா உறவுகளுமே அடக்கம். இதுல வந்து உறவுகள் வந்து தனிப்படையா இருக்காங்க, பாவக உறவுகள் அப்படிங்கிறது தனிப்படையா இருக்காங்க. அது என்னங்க கிரக உறவுகள் பாவக உறவுகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது, இப்ப நம்ம சூரியனை வந்து தந்தையா எடுக்கிறோம், நம்மளுக்கு அப்பா அப்படிங்கிறது சூரியன் எடுக்கிறோம். அதுல வந்துட்டு பாவக உறவுகள்ல பார்க்கும் பொழுது 5ஆம் பாவக சூரியன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மகனா வருது இல்லைங்களா? அப்ப கிரக உறவுகளுக்கும் பாவக உறவுகளுக்கும் வேரியேஷன் வந்துட்டு மாதிரியான ஒரு விஷயம். இப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம தகப்பனா எடுக்கிறோம். அப்போ காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய குருவை தானே நம்ம தகப்பனா வைக்கணும் இல்லைங்களாங்க சார்?
ஆனாலும் சூரியனை நம்ம தகப்பனா எடுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா எப்படி பலன் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில நல்லா இருக்கு இல்லைங்களா? எப்படி சொன்னாலுமே பலன் வருது. இப்போ நம்ம நாடி ஜோதிட முறைப்படி பார்த்தோம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பெரிய இது கொடுக்கறது இல்ல, கிரகங்களுக்கு தான் பெரிய உயிர் பாயிண்டே என்ன கொடுக்குறாங்க, கிரகங்களுக்கு மட்டும்தான். ஒரு குருவை வந்து ஜாதகராகவும், ஆணாக இருந்தால் குருவை வந்து ஜாதகராகவும் எடுக்கிறாங்க, பெண்ணாக இருந்தால் குரு சுக்கிரனை வந்து இப்படி வச்சு பலன் பார்க்கும் போதும் கரெக்டா தான் இருக்கு. குருவுக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கா, குருவுக்கு 5ஆம் இடத்துல யார் இருக்கா, குருவுக்கு 10ஆம் இடத்துல யார் இருக்கா, இப்படி வச்சு நாடி முறையில பலன் பாக்குறாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பான பலன்களையே கொடுக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி மட்டும் பயணம் பண்ண முடியல. ஜோதிடத்தை பொறுத்தளவு நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ண இருக்கு. அப்போ எந்த விஷயத்துல எது வந்து ஃபேக்டா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், ஆராய்ச்சி பண்ண பண்ண எல்லா விஷயத்திலுமே எல்லாமே பெஸ்டா தான் தோணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போ கிரகங்கள் வைத்து நகர்த்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நாடி முறை ரொம்ப அற்புதமா வருது. அதுலயும் வந்துட்டு பார்க்கும்பொழுது நம்ம பலன் சொன்னோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப அற்புதமா தான் இருக்கு. அடுத்தது kpastrology அப்படின்னு பார்த்தோம்னா அது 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 அதோட வேரியேஷன் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நின்று அவன் நின்ற உப நட்சத்திரத்தில் நின்று அதற்கப்புறம் பலன்களை பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுவும் வந்து பெஸ்டா தான் கொடுக்குது. இப்ப சூரியன் அப்படிங்கிற கிரகம் யாருடைய நட்சத்திரத்துல வேணாலும் நிக்கலாம், அவனின் உப நட்சத்திரம் யார் வேணாலும் இருக்கலாம். அவன் கொடுக்கக்கூடிய தொடர்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் 2, 4, 6, 10, 12 பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அப்ப தகப்பன் வந்து நல்ல வாய்ப்புல இருக்கக்கூடியதாகவும் நல்ல பொருளாதார வளர்ச்சியில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியதாகவும் நம்ம என்ன பண்றோம் எடுத்து பலன் சொல்லும் போதும் அதுவும் அப்படித்தான் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது பராசர முறை அப்படின்னு எடுக்கும் பொழுது இதுல நட்சத்திரமே ரொம்ப பிரதானமா நம்ம பார்க்கணும். யாரு கால்ல யார் நிக்கிறா? இப்போ குருன்னு எடுத்துக்கிட்டோம், குரு யாருடைய காலில் நின்னு அவங்களுக்கு பலன் கொடுக்குறாங்க. குரு ராகுசாரத்துல இருக்கிறாங்களா, அப்ப அதற்கு குரு ராகுவாக மாறிதான் நம்ம பலன் சொல்லியதா இருக்கு. குருவுடைய தன்மைகள் முழுவதுமாக குழந்தையிடம் இருக்கிறது இல்ல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உத்து பாத்தீங்கன்னா தெரியும். குருவுடைய தன்மை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அமைதி, பொறுமை, அடக்கம், இது எல்லாத்தையும் மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது குருவோடைய தன்மையா இருந்துச்சு அப்படின்னா அது ராகுவோட சாரத்துல நிக்கும் பொழுது அதற்கு அப்படி ஆப்போசிட் மாறுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப பொறுமை, மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்காது, அடாவடித்தனம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடங்காத தன்மை, தகப்பனுக்கு அடங்காத தன்மை, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ குரு தசை ஒரு குழந்தை அமைதியா இருக்கணுமா இல்லையா? ஒரு குரு தசை ஒரு குழந்தை நல்லா படிக்கணும், அமைதியா இருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், இந்த மாதிரிதான் இருக்கணும். குரு தசையிலையும் பாத்தீங்கன்னா இந்த ராகுவோட சாரம் வாங்கி நடத்தும் ராகுவோட கேரக்டர்ல தான் இருக்கான். அவனோட ஹேர் ஸ்டைல மாத்தி அவங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்காம அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் நிறைய நம்ம என்ன பண்றது பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்போ பராசர முறையில் நம்ம என்ன முழுமையா எடுக்கிறோம் அப்படின்னு நட்சத்திரத்துடைய பலன்களே முழுமையாக அங்க வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது உதாரணம் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கன்னி லக்னத்தோட ஜாதகம் வந்து கொடுக்குறாங்க. அந்த பையனுக்கு கரெக்டா ஒரு 15 வயசு கூடிய தசாபுத்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தசை. அப்போ 3 8 கூடையவன் தசை கன்னி லக்னத்திற்கு. அப்போ அந்த செவ்வாய் வந்து லக்னத்திலே இருக்கார். அப்போ நான் கேட்டேன், இந்த பையனுக்கு வந்துட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டல் ரீதியா இந்த செலவு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப என்னை எப்படியே உத்து பார்த்தாங்க, கொஞ்சம் நல்லா பாருங்கம்மா அப்படின்னாங்க. சரி சார், அப்படித்தானே எடுப்போம் நம்ம. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். சரி, ஹாஸ்பிட்டல் ரீதியா செலவு வருது. 3 8 கூடையவன் 8ஆம் அதிபதி இங்க வந்து உட்கார்ந்தாலே அது சித்திரை நட்சத்திரத்திலே உட்கார்ந்திருக்கார். அப்படிங்கும் போது நம்ம அப்படித்தானே பலன் சொல்லுவோம். சரி சரி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அப்புறம் சொல்றாங்க, இல்ல மத்த பையன் நல்லாதான் இருக்கான், அவனுடைய தம்பி தான் ஹாஸ்பிட்டல்ல போய் 12 நாள் வந்துட்டு அட்மிட் ஆயிட்டு வந்தான் அப்படிங்க. அப்ப நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கா இல்லையா? அப்போ காரக உறவு பிளஸ் பாவக உறவும் சேர்ந்து அங்க வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. செவ்வாய்னா சகோதரத்துவம். அப்போ லக்னத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது நம்ம இந்த பையனுக்கு 6ஆம் இடமா இருக்கு, 8ஆம் இடம் வேலை செய்யுது, அப்ப இந்த பையனுக்கு தான் அங்க வந்துட்டு கொஞ்சம் சரியில்லாம இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன். காரக உறவும் பாவக உறவும் சேர்ந்து அங்க என்ன பண்ணுது, வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்மளுக்கு எடுத்து சொல்லக்கூடியதா இருக்கு. இதுவே அண்ணனுடைய ஜாதகத்துல தம்பிக்கு வந்து கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு எடுத்துச்சு அப்படின்னா கன்னில் லக்னமையோட ஜாதகம் தான். அது வந்து ரொம்ப அமேசிங்கா இருந்துச்சு பார்க்கும் பொழுது. அது இறந்ததை நான் சொல்லல, ஜாதகத்தை சொல்றேன். இறந்ததை வந்து யாரும் அமேசிங்கா எடுக்க முடியாது, ஜாதகத்தை சொல்றேன். ஆக்சுவலா பார்க்கும் பொழுது புதன் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சமான நிலையில தான் இருந்தாரு. புதன் வந்து உச்சம், சரியான ஒரு அமைப்புல, கூடவே வந்து செவ்வாயும் சேர்க்கை. சரி, இந்த பையன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கும் பொழுது ராகுவும் செவ்வாய் ராகு சேர்ந்து கன்னி வீட்டுல. அப்போ யாருக்கு வந்து கண்டத்தை கொடுக்க கூடியதாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பையனுக்கு கண்டத்தை கொடுக்க கூடியதாக இருக்கும். நடப்பு வந்து ராகு. நான் சொல்றேன் பையனுக்கு வந்து கண்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுதான் நம்ம பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்புறம் நான் கொஞ்சம் பொறுமையா பையன் எங்க இருக்கார், இப்ப ராகுனா வெளியூருக்காக வேலைக்கு போக ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரி, பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாமா இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்புறம் வெளியூர் வேலையில இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாங்க வெளியூர்ல வேலையில இருக்காரு அப்படின்னு சொல்லி அப்புறம் நடக்கக்கூடிய தசா புத்தி சரியில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்களுடைய தம்பிக்கு ஆயுள் கண்டம் விபத்தை சந்திக்கக்கூடியதாக இருந்துச்சு ஜாதகம்.
அப்ப நம்ம எடுத்து சொன்னோம், இவருக்கும் இவருடைய தம்பிக்கும் கொஞ்சம் கிரகநிலை செட் ஆகல அப்படிங்கிறது. ஆனா ஆயுள் கண்டம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிரே விபத்துல உயிரே போயிடுச்சு ஸ்பாட்டு அந்த அந்த இடத்துல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுடைய ஜாதகம் தம்பிக்கு வந்து பேசுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 8 கூடையவன் செவ்வாய் வந்து லக்னத்துல அமர்ந்து கூட ராகு கூட சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது எத்தனை வயது அப்படின்னு எடுக்கும் பொழுது 17 வயதிலே கண்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு அப்படிங்கும் போது நம்ம கணிச்சு சொல்லும் பொழுது அவங்க வந்து ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து அவங்க கண்ணீரோட தான் என்னோட ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்திருந்தாங்க. அதை வந்து ஜீரணிச்சுக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு ஒரு ஜாதகம் ஒருவருக்கு மட்டுமே வேலை செய்வது இல்லை. அவங்க ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுடைய தாத்தி, தாத்தா, பாட்டி, பூர்வீகம், அவங்களுடைய பரம்பரை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 12 கட்டத்துல மட்டும்தான் இருக்கு. 9 நவகிரகத்தையும் இந்த 12 கட்டத்தையும் வச்சு நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். இப்ப 9ஆம் இடம் அப்படிங்கறத நம்ம தகப்பனா எடுக்கிறோம். 9க்கு 2 அப்படின்னு பார்க்கும்பொழுது 9க்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 10ஆம் இடமா வரும். இவருக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய பொருளாதாரத்தையும் வேலையும் மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடியதாக வரும் அப்படிங்கிறது. உறவு முறைகள்ல பார்க்கும்போது தந்தைக்கு பெரியம்மா, நம்ம 10ஆம் இடத்தை எடுக்கும் பொழுது தந்தைக்கு பெரியம்மா எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தாராளமா சொல்ல முடியும். 9க்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை எடுக்கும் பொழுது தந்தையோட சகோதரன் சொல்லக்கூடிய சித்தப்பா எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், அருமையா எடுக்க முடியும். அதோடைய 9க்கு 4ன்னு சொல்லக்கூடிய அமைப்பை 12ஆம் இடத்தை நம்ம எடுக்கும் பொழுது தகப்பனுடைய தாய் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பிரிச்சு பிரிச்சு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா நான் இந்த விஷயத்த நான் வந்து இங்க பதிவு பண்றதுக்கு என்ன ஒரு ரீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய astrology லே வந்து கால் பண்றாங்க. இப்ப நாங்க படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி எங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது கேக்குறாங்க. கேட்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட குழந்தைக்கா இருக்கட்டும், அவங்களுடைய விஷயங்கள், அதாவது அவங்களுடைய முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை எல்லாம் அவங்களுக்கு பலன் எடுத்து சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமா இருக்கு. அவங்களே கேக்குறாங்க, எப்படி மேடம் என்னுடைய ஜாதகத்தை வச்சு என்னுடைய முதல் குழந்தைக்கு சொல்றீங்க, இரண்டாவது குழந்தை, அதாவது அவங்களுடைய கேரக்டர் முறைய கொண்டு நம்ம என்ன பண்றோம், எடுத்து பலன் சொல்றோம். இந்த உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேபி இப்படித்தான் இருக்கும், உங்களுடைய செகண்ட் பேபி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கே வந்துட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப அமேசிங்கா ஃபீல் பண்றாங்க. என்ன மேடம் என்னுடைய ஜாதகத்தை மட்டும்தான் நான் கொடுத்தேன், என்னுடைய பொண்ணு பையன் என்னுடைய மனைவி அத்தனை பேத்துக்கும் நீங்க பலன் சொல்றீங்க அப்படிங்கிறது. நான் தான் சொன்னேன், உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க சார், உங்களுடைய பரம்பரைக்கே உங்களை இந்த ஜாதகத்தை வச்சு பலன் சொல்ல முடியும். அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும், காரக உறவுகளையும் பாவக உறவுகளையும் காரகங்களையும் பாவகங்களையும் நம்ம என்ன நல்லா அப்சர்வ் பண்ணி தெரிஞ்சு வச்சு அவங்களுடைய கேரக்டரை நம்ம என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி வைக்கும் பொழுதுதான் சிறப்பான பலன்கள் அப்படிங்கறத நம்மளால எடுத்து சொல்ல முடியும். ஒரு ஜோதிட துறையில நிலையாக நிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா?
அப்போ நம்மளுக்கு இப்ப ஜாதகம் அப்படிங்கிறது 1ஆம் பாவகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அந்த 1ஆம் பாவகம் தாய்க்கு வந்து 10ஆம் பாவகமா வரும். அப்போ 1ஆம் பாவகம் சிறப்பாக இருந்தது, லக்னம் சிறப்பாக இருந்துச்சுன்னா தாயும் சிறப்பு, ஜாதகரும் சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. இதே கிரகக்காரக உறவுகளை தாய் அப்படிங்கிறதுக்கு நம்ம சந்திரனை எடுக்கிறோம். சரிங்களா? சந்திரனை வச்சு நம்ம தாய்க்குரிய பலன்களை எல்லாத்தையுமே என்ன சொல்ல முடியும், சொல்ல முடியும். நாடி முறையிலையும் அப்படியே நம்ம எடுத்து பலன் சொல்லலாம். சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கா, சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல யார் இருக்கா, தாய்க்கு தொழில் கிடைக்குமா கிடைக்காதா, சந்திரனுக்கு 10ஆம் இடத்தை வச்சு தாய்க்கு தொழில் கிடைக்கும், தாய் வந்து ஒரு நிரந்தர ஒர்க்ல இருக்காங்க, நிரந்தர பணியில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்ய முடியும், எடுத்து சொல்ல முடியும். அதே போல சூரியனை வச்சு சூரியனுக்கு 2ஆம் இடம், சூரியனுக்கு 5ஆம் இடம் இப்படின்னு வச்சு பலன் பார்க்கும் பொழுது தகப்பனுடைய லைஃப் ஸ்டைலு, தகப்பனுடைய தகப்பன் லைஃப் ஸ்டைலு, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண முடியும், எடுத்து சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு ஒருத்தருக்கு மட்டும் பலன் கொடுக்க முடியாது. அவங்க பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, பின்னாடி வீடு, சைடுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம பலன் சொல்லலாம். அவங்களுடைய பேர் முத கொண்டே எடுத்து என்ன சொல்லலாம், சொல்லலாம். எப்படிம்மா பக்கத்துல இருக்கிறவங்க சண்டைக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பான முறையில அவங்களுடைய ஜாதகத்துல பக்கத்துல செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்களா இருந்தாங்கன்னா சும்மாவே சண்டையை வளர்ப்பாங்க, சண்டைக்கு வருவாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். நம்ம என்னதான் வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சாலும் புரியாது. ஒரு சண்டையோட தான் இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது செவ்வாய், இப்போ ஜாதகரே வந்து செவ்வாயா இருக்கு அப்படின்னா இவங்களே அப்படிதான் இருப்பாங்க, கோக்காரவங்களா இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு சுருன்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. மன அமைதி அப்படிங்கிறது பெருசா நம்ம எடுத்துக்க முடியாது. மூஞ்சில அடிச்ச மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, முறுக்குத்தனமான கோவத்தோட இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, பேசிடுவாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ கிரகக்காரத்துவம், பாவகக்காரத்துவம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதஞ்சு கிடக்கு. பேசிக்கான ஒரு விஷயம் இது என்ன தெரிஞ்சது தானே. 3ஆம் இடம்னா சகோதரத்துவம், 9ஆம் இடம்னா தகப்பன், 4ஆம் இடம்னா தாய், இதெல்லாம் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அசால்ட்டா போயிடுவோம். ஆனா அதுலதான் நிறைய விஷயங்கள் வந்துட்டு என்ன இருக்கு. தாயோடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, தகப்பனுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, தகப்பனுக்கு இருதர தோஷத்தை கொடுக்குமா, தகப்பன் வந்து தாய் கூட தான் இருப்பாரா, தாயை விட்டு பிரிஞ்சு இன்னொரு சின்னம்மாவை கல்யாணம் பண்ணிக்குவாரா, எல்லா விஷயத்தையுமே கேட்கறாங்களே, எல்லா விஷயமும் எந்த இடத்துல இருக்கு, அவங்க கூட நம்ம நேரா போய் பார்க்கவா முடியும்? இல்ல இல்ல, உட்கார்ந்த இடத்துல நம்மளால சொல்ல முடியும், தகப்பன் இப்படித்தான் இருப்பாரு, சரிங்களா, உங்களுக்கு தகப்பனுடைய சொத்து கிடைக்கும், கிடைக்காது, உங்களுக்கு தகப்பனுடைய அரவணைப்பு இருக்கும், இல்லாம கூட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், சொல்லிடலாம். அப்போ அவங்களுடைய ஸ்கேனரே நம்ம தான். என்ன ஸ்கேன் பண்ண மாதிரி சொல்றீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம உட்கார்ந்த இடத்துலயே என்ன செய்யலாம், நிறைய விஷயங்களை ஸ்கேன் பண்ணி சொல்லலாம். கிரக காரகத்துவங்கள், அடுத்தது பாத்தீங்கன்னா உறவு முறைகள், பொருள் காரகத்துவங்கள், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், அத்துப்படியா உள்ள கொண்டு வரணும். கொண்டு வரும் பொழுது பலன் சொல்லும் பொழுது இது நம்மளா அப்படின்ற அளவுக்கு கிள்ளி பார்க்கக்கூடியதாக இருக்கும். பலன் ரொம்ப அற்புதமான முறையில வந்துட்டு சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். சரிங்களா? சரி, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் நிறுவனர் ஈஸ்வரி ராஜ் அவர்களுக்கும், கவிதா சக்திவேல் மேடம் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.
பட்டாசு சரவடியாட்டம் எப்பவுமே ராஜலட்சுமி மாதிரி அழகா நிறைய விஷயங்களை கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி ராஜலட்சுமி. ஆமா, வேகமா முடிச்சுட்டாங்க. அதாவது அவங்க சொன்ன மாதிரி அவங்க ஜாதகத்தை கொடுத்து பக்கத்துல உள்ளவங்க எல்லாமே கேட்பாங்க. அதே நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறத அழகா சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணமாவே ஒரு ஜாதகம் பார்க்க போன வாரம் வந்திருந்தாங்க. 9ஆம் இடத்துல சனி கேது. அந்த குழந்தையோட ஜாதகத்துல 9ஆம் இடத்துல சனி கேது சூரியனோட வீட்டுல. அப்ப தனுஷ் லக்னம். இப்ப கேதுவும் அங்க போய்கிட்டு இருக்காரு. நான் பிரசனமும் பாக்குறேன். பிரசனத்துல வந்து 2ஆம் இடத்துல கவிப்பு. அதாவது அந்த பிரசனத்துல என்னன்னா 7ஆம் இடத்துல பாம்பு, புதயத்துக்கு 7ஆம் இடத்துல. அப்ப என் மனசுக்குள்ளேயே ஒன்னா அந்த லேடி வந்து அவங்க கணவர் கூட ஏதோ ஒரு சண்டையில இருக்கிறாங்க. அங்க புருஷன் முண்டாட்டி சண்டை. 2ஆம் இடத்துல வந்து புதிய நபர் வருகை இருக்குது. அப்ப அந்த கணவருக்கு வேற ஒரு நபர் கூட ஏதோ ஒரு பழக்க வழக்கம் இருக்குது போல அப்படின்னு மனசுல நினைக்கிறேன். நம்ம இந்த நெகட்டிவான பலனை எப்படி அவங்கள்ட்ட கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கேட்கறதுன்ட்டு நான் அதை கொஞ்சம் சொல்லலை அவங்கள்ட்ட. ஆனா அவங்களே கேட்குறாங்க, அவங்க அப்பாவுக்கு 2 தார திருமணம் ஏதாச்சும் இருக்கா, ஏதாவது அவங்க அப்பாவுக்கு பழக்க வழக்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ, இதை நான் முதலே சொல்லியிருக்கலாமே, நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். இருந்தாலும் அந்த ஜாதகத்தை வச்சு அவங்க அப்பா, தாத்தா, அம்மா, பக்கத்துல உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறத ராஜி அழகா சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சகோதரி. நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் ஒரு மரியாதை, சின்ன மரியாதை செய்யப்படுகிறது.
ஆக்சுவலா நான் ஆரம்பிச்சும் போது அந்த தீர்த்தத்தோட பெருமையை பத்தி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நான் கொண்டு வந்திருக்கேன். இவங்க 2 பேத்துக்கு கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க வாங்கிக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்க. சரிங்களா?